அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள் வியாழன் கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முதல் ஒரு மணி வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை குளிகை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்களுடைய ஜோதிட பலன்கள் சிறப்பான முறையில் சொல்லப்படுதுங்க இது நிறைய பேர் அனுபவ அந்த ஜோதிட பலன் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்கிறது என சொல்லப்படுது கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைய முடியும் நீங்கள் இன்று சிறந்த திட்டங்கள் மூலமாக பயன்பெற முடியும் பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு பாராட்டுகளை பெறுவீர்கள் கூடுதலான சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் வீட்டு திருமணத்தில் பங்கு கொண்டு மகிழ்வீர்கள் இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வலுவான நிதி ஆதாரத்தை அமைத்துக் கொள்வீர்கள் உங்களது சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று ஏழை மற்றும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானங்கள் மற்றும் தொண்டு செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இதனால் கடவுளுடைய ஆசையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள் இன்று திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும் சக பணியாளர்களால் தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது நீங்கள் இருவரும் இடைவெளியுடன் பழகுவது நல்லது இதனால் விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க முடியும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம் அதிக பொறுப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று காணப்படுகிறது உணவு முறைகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது ராசி நண்பர்களே நாளில் சில போராட்டங்கள் உங்களுக்கு இருக்கும் என்பதால் பொறுமையாக எதையும் கையாள வேண்டும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது உதவிகரமானதாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம் சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் பிரச்சனை காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கவனமாக பேச வேண்டும் என்று நீங்கள் உங்களது துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள் இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக இருக்காது தேவையற்ற செலவுகள் காணப்படலாம் இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல் சிறப்பானதாக காணப்படுகிறது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் பொதுவாக சிறந்த நாளாக அமைகிறது நீங்கள் மிகவும் கவனமாக செயலாற்ற வேண்டும் புத்திசாலித்தனத்தை மேற்படுத்திக் கொள்வது நல்லது இன்று பணியை பொறுத்தவரையும் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காண்பீர்கள் உங்களுடைய பணிகள் முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும் நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள் புதிய முதலீடு மற்றும் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப்போகிறது பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்காது அதிக பலன்களை எதிர்பார்க்க இயலாது குழப்பம் நிலவக்கூடிய நாளாக அமைகிறது பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு உதவிகரமானதாக இருக்கும் குழந்தைகளின் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருக்கும் நீங்கள் இன்று திட்டமிட்டு ஆற்றலோடு பணியாற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க நீங்கள் எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது காய்ச்சல் மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்பிக்கை அதிகரிக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது பணியை பொறுத்தவரை சிறந்த பலன்களை காண இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் பணியில் வெற்றி காண நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும் இதன் மூலமாக உங்களுக்கு திருப்தி உண்டாகும் குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் அகந்தை உணர்வு காணப்படலாம் இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இதனால் உங்கள் துணையுடனான உறவு பாதி பொறுத்தவரை பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம் சூழ்நிலையை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம் துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைவான நாளாக அமைகிறது இன்று நீங்கள் அதிர்ஷ்டத்தை விட உங்களது முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை முன் இன்று பணிகள் இறுக்கமாக காணப்படும் ஓய்வெடுக்க நேரம் குறைவாக காணப்படும் சிறப்பான பலன்கள் காண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது எனவே எந்த விஷயத்தையும் நீங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது அதிக செலவுகள் காணப்படலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள் இதனால் பதட்டம் காணப்படலாம் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது விருச்சுகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய சில பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் என்று திருப்தி நிலவும் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை உறவை பராமரிப்பீர்கள் இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல நட்புணர்வு மேம்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும் பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பும் அதிகம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும் உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தி காரணமாக சிறந்த ஆரோக்கிய நிலை காணப்படுகிறது தனுசு நண்பர்களே இன்றைய நாள் அதிக பொறுப்புகள் பதட்ட பதட்டத்தை காணப்படலாம் மூலமாக மனதை பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காது இன்று பணியிட சூழலும் சிறப்பானதாக இருக்காது குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படலாம் இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை நல்ல விதத்தில் பகிர்ந்து கொள்ள இயலாது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணம் காணப்படலாம் பெரிய அளவிலான புதிய முதலீடு சம்பந்தமான எந்த விதமான முடிவையும் எடுக்காதீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம் எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது சமநிலையோடு இருத்தலும் நல்ல பலனை இன்று குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று ஓய்வெடுப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான பணிகள் காணப்படலாம் பணியில் சிறப்பான பலன்களை பெற இன்று சமயோஜித புத்தியோடு யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமான மனநிலை காணப்படலாம் அதனை உங்கள் துணை இடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இதனால் இருவருக்கும் இடையே சிறு சிறு மன முரண்பாடுகள் ஏற்படலாம் உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்த நீங்கள் இந்த உறவுகளை உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம் சேமிக்கும் வாய்ப்பு குறைவு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது பிரார்த்தனை மற்றும் மூலமாக கும்பம் வைத்துக் கொள்வது இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான மனநிலை காணப்படலாம் இன்று உங்களது செயல்களில் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது நன்மைக்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகளை கையாளும் போது சவால்களை சந்திக்க நேரிடலாம் குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம் தேவையற்ற வாக்குவாதங்கள் எழ வாய்ப்புள்ளது எனவே இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது பணத்தை கையாளும் போது கவனம் தேவை ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணம் பெறலாம் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது இன்று உங்களது இலக்குகளை அடைவதற்கு உங்களது முயற்சியில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான உறுதி மற்றும் தைரியம் உங்களிடம் காணப்படுகிறது பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள் இதனால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள் இதனால் உங்களது துணையுடன் நல்ல பிணைப்பு ஏற்படலாம் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்க அதிகமானதாக இருக்கும் வங்கி இருப்பை சிறப்பாக பராமரித்து திருப்தி அடைவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது உங்களிடம் இன்று தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது ஏன்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி விவோஸ்